புரட்சி தலைவர் நடித்த ஒரு படம். இந்த படத்துக்கு ஒரு பாடல், அதாவது மதுவனுடைய தீமைகளை சித்தரிக்கிற மாதிரி, மதுவனுடைய கொடுமைகளை சொல்கிற மாதிரி, மது அருந்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தத்துவத்தை உணர்த்துறது. அதாவது நீங்கள் எதுக்காக மது அருந்துறீங்க? போதைக்காக தானே மது அருந்துறீங்க. ஆனால் அந்த போதை மதுவில் மட்டும் இல்லை, பல விஷயங்களில் நம்ம இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை விட்டுட்டு ஏன் தேவையில்லாமல் மதுவை குடித்து நீங்கள் உடலை கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பாடல். இந்த பாடலுக்கு அந்த குறிப்பிட்ட கவிஞரை சொல்லி அவர்கிட்ட போய் நீங்கள் பாட்டு எழுதிக்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. இவங்களுக்கா, அதாவது படக்குழுவினருக்கா ரொம்ப ஆச்சரியம், எப்படி இவர்கிட்ட போய் இதை எழுதி வாங்கன்னு சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி, இது சரி வருமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் தலைவர் பேச்சை மீற முடியுமா? இருந்தாலும் அவங்க போய் அந்த கவிஞர்கிட்ட தலைவர் சொன்ன மாதிரி சொல்லிடுறாங்க. அவரும் ஒரு பாடல் எழுதி தர்றாரு. இந்த பாடலை பார்த்த உடனே அந்த படக்குழுவினர் பிரமிச்சிடுறாங்க, இவ்வளோ ஒரு ஃபேண்டாஸ்டிக் சூப்பர் பாட்டு எழுதிட்டாரேன்னு. தலைவர்கிட்ட போய் காமிக்கிறாங்க. நான் சொன்னல அப்பயே, எது யார் யாருக்கு எது எது சொல்லணுமோ அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னல அப்படிங்கிறாரு. ஆக புரட்சி தலைவர் அந்த கவிஞர் சொன்னார்ல, அந்த கவிஞர் யாருங்கிறது, அது என்ன படங்கிறது, அது என்ன பாடங்கிறது இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. அப்படி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை. அதாவது புரட்சி தலைவர் நடித்த ஒரு படம். என்ன படம்? சங்கே முழங்கு. இந்த படத்தில் புரட்சி தலைவர், லட்சுமி, அசோகன், VK Ramasamy, so உள்பட பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இசை MS Viswanathan எழுதியிருப்பார். இந்த படத்தை ப. நீலகண்டன் டைரக்ஷன் பண்ணியிருப்பார். இந்த படத்தினுடைய கதை பிரகாரம், அதாவது கொலைப்பழி சுமத்தப்பட்ட முருகன், அதாவது புரட்சி தலைவர் MGR அவர்கள், அதாவது அவருடைய முதலாளி, அதாவது தயாளனை கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் குற்றம் சாட்டப்பட்டுட்டோம், இதை நிரூபிக்கணுங்கிறதுக்காக இவர் போலீஸாக மாறிடுறாரு. ஒரு கட்டத்தில் போலீஸாக மாறிடுறாரு. அப்போது இந்த அதாவது உண்மையான கொலைகாரன் யாருன்னா அசோகன், அவனோட குடந்தையாக இருந்த VK Ramasamy. இவங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக இவர் போய் அவங்களோட அவங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி செஞ்சு கடைசீட்டில் அவங்க தான் குற்றவாளி அப்படிங்கிறத நிரூபிக்கிறது தான் இந்த படம். ஆக அவங்ககிட்ட நல்லா பழகிக்கிட்டு அவங்கள ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணி அவங்ககிட்ட இருக்கிற அத்தனை உண்மைகளையும் கறந்துருவார். அப்படி ஒரு கட்டத்தில் அசோகன் அளித்த ஒரு பார்ட்டிக்கு புரட்சி தலைவர் போகிறாரு. அங்கே இவருக்கு ட்ரிங்க்ஸ் பார்ட்டி கொடுக்குறாங்க. ஆனால் தலைவர் தலைவராவது ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதாவது, அதான் மது அருந்துறதாவது இருந்தாலும் அவங்கக்கிட்ட வேணும்னே குடிக்கிற மாதிரி நடிக்கிறாரு. நடிச்சுட்டு ஒரு பாடல், அந்த பாடல் தான் கவிஞர் கண்ணதாசனை எழுத சொன்னார். அவங்களும் அதாவது அவங்க ஏன் பிரமிச்சாங்கன்னா, கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் மது அருந்தக்கூடிய பழக்கம் உள்ளவர், இவர் மதுவனுடைய கொடுமை எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஃபீல் பண்ணாங்க. ஆனால் தலைவர் கெஸ் பண்ணி கரெக்டாக கணிச்சதுனால தான் அவர் கணிச்ச மாதிரியே கண்ணதாசன் அவர்கள் இந்த பாட்டை ஒவ்வொரு வரியுமே சும்மா சூப்பராக இன்றைக்கும் நம்ம அந்த பாடலை கேட்கும் பொழுது ஒரு உற்சாகம். அதே போல் மது அருந்தக்கூடிய ஒவ்வொருத்தருமே இனி நம்ம மதுவை தொடக்கூடாது அப்படிங்கிறமான கருத்துக்கள் அடங்கிய, அதுவும் அந்த பாடல் புரட்சி தலைவர் பாடும் பொழுது இன்னும் அவரது ரசிகர்களும் தொண்டர்களும் அந்த மது பழக்கத்திலிருந்து விடுதலையாகி தன்னையும் தான் குடும்பத்தையும் நல்லா காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறதுக்காக எழுதப்பட்ட இந்த பாடல் என்ன பாடல் தெரியுங்களா? சிலர் குடிப்பது போலே நடிப்பார், சிலர் நடிப்பது போலே குடிப்பார், சிலர் பாட்டில் மயங்குவார், சிலர் பாட்டில் மயங்குவார். மதுவுக்கு ஏது ரகசியம், அந்த மயக்கத்தில் மேலும் அவசரம். மதுவில் விழுந்தவன் வார்த்தையை மறுநாள் கேட்பது அவசியம். ஓ, வர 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 நாணமில்லை வெட்கமில்லை போதை ஏந்தும் போது, நல்லவனும் தீயவனே கோப்பை ஏந்தும் போது, சிலர் குடிப்பது போலே நடிப்பார், சிலர் நடிப்பது போலே குடிப்பார், சிலர் பாட்டில் மயங்குவார், சிலர் பாட்டில் மயங்குவார். இப்ப இந்த வரிகளில் பாருங்க, போதை மது அருந்தறதுனால மட்டும் இல்லை, இப்படி என்னென்ன விஷயங்களை வந்து நமக்கு போதை அந்த மயக்கம் கிடைக்குதுங்கிறத இந்த வரியில சொல்லியிருப்பாரு பாருங்க. புகழில் போதை இல்லையோ, பிள்ளை மழலையில் போதை இல்லையோ, புகழில் போதை இல்லையோ, பிள்ளை மழலையில் போதை இல்லையோ. தலைவர் பாடுவ பாருங்க. காதலில் போதை இல்லையோ, நெஞ்சில் கருணையில் போதை இல்லையோ, தலைவர் சொல்றார் பாருங்க, மது அருந்துறது உடலுக்கு மட்டும் கேடு இல்லை, உயிருக்கும் ஆபத்தானது. அப்படிப்பட்ட மது உனக்கு தேவையா? நீ குடிக்கணுமா? அப்படிப்பட்ட போதை வேணும்னா இதை நீ செய், உனக்கு அந்த போதை தன்னால வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய இந்த லைனை கேளுங்க. நீ நினைக்கும் போதை வரும், நன்மை செய்து பாரு, நிம்மதியை தேடி நின்றால் உண்மை சொல்லிப்பாரு. சிலர் குடிப்பது போலே நடிப்பார், சிலர் நடிப்பது போலே குடிப்பார், சிலர் பாட்டில் மயங்குவார், சிலர் பாட்டில் மயங்குவார். <laughs> பாத்தீங்களா, மதுவனுடைய கொடுமைகளை தீமைகளை இதை விட வேற எந்த பாட்டிலைங்க சொல்ல முடியும்? அப்படி இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பாய்.